ஹே <laughs> சூப்பர்ண்ணே. ஆமா, அப்படியே வெளில வந்தேன், அவ்வளோ சூப்பராக அழகாக இருந்துச்சு. சரி, அப்படியே ஸ்பார்க் அடிச்சுட்டே இருந்துச்சு. உங்களுக்கு ஒன்று சொல்லிடலான்னு. நிறைய பேர் பாருங்க, நம்ம வந்து நல்லா இருங்க அப்படின்னு தான் நிறைய காரியங்களை பேசுகிறோம். ஒரு மனுஷன் எல்லாவற்றிலும் நல்லா இருக்கணும், அதுதான் கரெக்டு. அதான் கரெக்டு. கடவுளாக தான் சொல்றாரு, எல்லாம் எந்த சைடில் திரும்பி பார்த்தாலும் நல்லா இருக்கணும், ஹெல்த்லேயும் வெல்த்லேயும் நல்லா இருக்கணும். அப்படிதான் வாழ்க்கை இருக்கு. கடவுளை நமக்கு அதான் சொல்லி வைக்கிறாரு. கவனிங்க, இப்ப நம்ம வந்து நீங்க நல்லா இருங்க, நீங்க வந்து செழிப்பா இருங்க அப்படின்னு சொன்னா இவங்க வந்து பணமோ பொருளோ பணத்தை மட்டும் மெயின் பண்றாங்கன்னு சொல்றாங்க. No no no. அன்பு என்பதும் ஒரு செழிப்பு தான், சந்தோஷம் என்பதும் ஒரு செழிப்பு தான். என்ன இப்ப இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான காரியங்கள், அன்பு, சந்தோஷம், ஒரு நல்ல ட்ரெஸ் இருந்தா, நல்ல காரியங்கள் இருந்தா, நல்ல ஒரு வாழ்க்கை இருந்தா அதுவுமே செழிப்பு தான். இதைத்தான் வந்து கடவுள் சொல்றார், நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருப்பேன். ஓகேவா? பணத்தை பத்தி பேசுறாங்க அப்படின்றது இல்ல. பாருங்க, அன்பு இல்லாத மனுஷனுக்கு அன்பு இருந்தா அதே செழிப்பு தான். சந்தோஷம் தான் இப்படிதான், அதுவுமே செழிப்பு தான். கவனிங்க, எல்லா இடம் பாருங்களேன், பிரச்சனையே இல்லாத நீங்க ஒரு சந்தோஷமா எல்லாத்துலயும் பீஸ்ஃபுல்லா வாழ்ந்தீங்கன்னா அதுவுமே ஒரு செழிப்பு தாங்க. சூப்பர். நீங்க நல்லா இருப்பீங்க. என்ன நீங்க பாருங்க, நீங்க எல்லாம் கவனிச்சு பாருங்க, எல்லா இடங்களும் செழிப்பா வாழணுன்றது கடவுளுடைய தீர்மானம். அதை நம்ம நிறைவேற்றணும். God bless.